அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், ரவிக்குமார் சமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை பகிர்ந்துட்டு போயிடலாம். ஏன்னா இன்று காலையில் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. நிலவில் இருக்கக்கூடிய தென் துருவத்தில் தண்ணீர் இருப்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. தென் துருவத்தில் இந்தியா சார்பாக லேண்ட் ரோவர் ஒன்று அனுப்புனாங்க இல்லையா, அந்த ரோவர்லேருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே போல் ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், மார்ஸில் போயிட்டு அங்கே செடிகளை வளர்த்தி அதிலிருந்து இருக்கக்கூடிய தக்காளிகளை எடுத்து சமைக்கலாமான்ற ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்காங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஐயா, எங்களோட ரெக்வஸ்ட் ஒன்றே ஒன்று தான். எங்கள் பூமி வந்து அடிக்கிற வெயிலில் காஞ்சி போய் மரம்லாம் இருக்கிற மரம்லாம் அப்படியே பட்டு போச்சு, நிறைய தென்னை மரங்கள்லாம் ஃபுல்லாக காஞ்சி போச்சு. இங்கே வந்து மரத்தை வளர்த்து கொஞ்சம் வெயிலை குறைச்சி கொஞ்சம் பசுமையாக ஏதாவது உருவாக்க முடியுமான்னு பாருங்கள். இதுதான் மொதல் ரெக்வஸ்ட். அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் செகண்ட் கேட்டகரி. அங்கே போய் நீங்கள் தக்காளி செடி வச்சா என்ன, நீங்கள் வைக்கலைன்னா என்ன, உங்கள் ஆராய்ச்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே பூமியை காப்பாற்றுங்கய்யா. அடிக்கிற வெயிலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, வெப்ப அலைகள் வீசி கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். குறிப்பாக ஏசிய நாடுகள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இதில் அதிகமான வெப்பநிலை எங்கே உணர்றீங்க டாப் அப்படின்னா, கடந்த ஒரு 3-4 நாட்களாக மியான்மரில் பாருங்கள் 45 டிகிரி செல்சியஸுங்க. இன்னும் ஒரு 5 டிகிரி சேர்த்து அடிச்சுன்னா ஒரு தண்ணி கூட ஒரு சொட்டுக்காது, எல்லாமே ஆவியாயிருங்க, கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போயிடும். அப்புறம் தாய்லாந்து பாருங்கள் 44.6 டிகிரி செல்சியஸ். அதாவது மியான்மர்னால் பங்களாதேஷ் பக்கத்தில் இருக்கக்கூடிய மியான்மரை சொல்கிறேன். அதே போல் வியட்நாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தாய்லாந்து செகண்ட் பிளேஸில் இருக்கிறது 44.6 டிகிரி செல்சியஸ். அப்புறம் இந்தியா 44.5 டிகிரி செல்சியஸ். குறிப்பாக தமிழகமாக இருக்கட்டும், இந்தியா முழுவதும் வந்து வெப்ப அலைகளை வீசி நம்மளை தள்ளாடி கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தால் பங்களாதேஷ் பாருங்கள் 42.8 டிகிரி செல்சியஸ். அப்படியே ஃபுல்லாகவே ரெட் கலராக இருக்குங்க. எது லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி இருக்குல்ல, அந்த ஏசியா கீழே இருக்கக்கூடிய இந்த ஏசியா நாடுகள் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. லோஸ் பாருங்கள் 42.8, வியட்நாம் 42.4 டிகிரி செல்சியஸ், நேபாள், சீனா 41.9 டிகிரி செல்சியஸ், பிலிப்பைன்ஸ் 37, Singapore 36.7 degree Celsius, Indonesia 33 degree Celsius. ஃபுல்லாகவே அப்படியே இந்தியாவிலேருந்து தொடங்கிச்சோம்னா இதுக்கு முன்னாடி ஏசிய நாடுகள் பாரு, ஐரோப்பா அது இல்லாமல் மேலே இருக்கக்கூடிய நாடுகளை பெரிய அளவுக்கு பாதித்திருந்தது. இப்போ வெப்ப அலைகளாக தடுமாறி கொண்டிருக்கிறது. எப்போ மழை வரும்னு சொல்லிட்டு ஏக்கத்தில் இருக்கும். வானம் பார்த்த பூமி மாதிரி வானத்தை பார்த்தே மேலே நோக்கி பார்த்துட்டு இருக்கும், எப்போ மழை வருமோன்ற ஏக்கத்தில் இருக்கும். சரி, இன்னும் நிறைய பதிவுகள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கி ஒவ்வொரு பதிவுமே வந்து முத்தான பதிவுகள், சிறப்பான பதிவுகள் அப்படின்னு நான் பாராட்ட விரும்பல. அது உங்கள் வாயிலேருந்து வரணும்னு எதிர்பார்க்குறேன். நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
பல்கேரியாவில் எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் மேடையில் நின்று பேசுகிறார். திடீர்னு ஒருத்தர் வந்து கன்னை தூக்கிட்டு வந்து டம்முன்னு சுடுறாரு. பார்த்தா அந்த லாக் ஆகிடுச்சு. லாக் ஆனனால அவரால் சுட முடியல. மயிர் இலையில் உயிர் தப்பித்தார் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுதான் அவருடைய நல்ல நேரம். அந்த கன் வந்து லாக் ஆகிட்டு அவரால் சுட முடியாமல் போயிடுச்சு. இல்லைன்னா என்னால் உயிரோடு இருந்திருக்க மாட்டார். திடீர்னு உடனே அவரெல்லாம் சூழ்ந்து போயிட்டு அவர் அடி அடின்னு அடித்து அதுக்கப்புறம் வந்து அவரை காப்பாற்றிருக்காங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில், ஜஸ்ட் அந்த கன் வந்து லாக் ஆகலை அப்படின்னா பல்கேரியாவில் சொல்கிறேன் நான், பல்கேரியாவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஸோ இந்த அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிடலாம்னு சொல்லிட்டு குறிப்பாக நம்ம நேற்று நிறைய வீடியோ பதிவுகளோடு ஷேர் பண்ணியிருந்தோம். முந்தைய பதிவில் ரவிக்குமார் சோமு சேனலில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம், அதே மாதிரி இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவான போராட்டம் கைகலப்பாக மாறி காவல்துறை உள்ளே வந்து பெரிய அளவுக்கான கைது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு முழுமையான எல்லா யூனிவர்சிட்டியுமே எங்களோட கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாக சொல்லப்படுகிற அந்த சம்பவங்களோட இருக்கக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளும் மேக்ஸிமம் நான் ஷேர் பண்ணிட்டாங்க நடந்த எல்லாத்தையுமே. அதில் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரண்டு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஒன்று, ஜார்ஜ் சோரஸ் ஃபண்டிங் கொடுக்குறாரு. அப்புறம் இந்த போராட்டம் பண்ணுறாங்க இல்லையா, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம் பண்ணுறாங்க, இவங்க எல்லாமே வந்து பெய்டு அகிட்டேட், அதாவது பெய்டு போகிறா ஒரு நாளைக்கு இவ்வளோ கூலி மாதிரி, ஒரு நாளைக்கு 5000 10,000 மாதிரி கூலி, அது இல்லாமல் அவங்க சிறப்பு சலுகைகள்லாம் கொடுத்து அவங்கள போராட்டம் பண்ண வச்சுருக்காங்க. இதுதான் என்னுடைய கருத்துமாக இருக்கிறது அப்படின்னு நேற்று செய்தியாளர்கள் பேட்டி கேட்கும்போது இதை வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து பகிரங்கமாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் நான் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் இந்த போராட்டத்தில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டாங்களோ நிச்சயம் அவர்கள் எல்லாமே நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். மீண்டும் ஒரு தடவை வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதற்கு தான் ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, குறிப்பாக இந்த மாதிரி, அதாவது இந்த போராட்ட காலத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்கள் நாடு கடத்தப்பட்டு கல்வியை தொடர முடியாமல் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாங்கள் இங்கே ஸ்காலர்ஷிப்போட படிக்க வைக்கிறோம், நாங்கள் வந்து ஸ்காலர்ஷிப்போடு கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லையா நீங்கள் அங்கேயே ஐடென்டிஃபை பண்ணால் கூட உங்களுக்கு வேறு காலேஜ் நீங்கள் படிக்கிறனா கூட ஈரான் தரப்புலேருந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோன்ற மாதிரியான ஈரான் நியூஸில் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ஸோ அங்கே எக்ஸ்பெல் பண்ணுறாங்க, பட் ஈரான் இந்த இடத்துல வந்து ஃபண்டிங் கொடுக்குறன்றாங்க. இது எப்படி விஷயம்னா, அந்த ஹிஜாப்புக்கு எதிரான போராட்டத்தில் இங்கே ஈரான் நடவடிக்கை எடுக்கும்போது அமெரிக்கா ஓடி வந்து உதவி செய்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஆங்கிளில் இப்போ வந்து ஈரான் வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அங்கே மாணவர்களை வெளியேற்றினீங்க அப்படின்னா அந்த மாணவர்களுக்கான உதவிகளை நாங்கள் முழுமையாக, அது இன்க்ளூடிங் ஸ்காலர்ஷிப் கிராண்டட் அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக நாங்கள் முழுமையாக படிக்க வைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோன்ற அளவுக்கு வந்து ஈரான் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு 57 டெமோக்ராட்டிக்னுடைய முக்கியமான நபர்கள் இணைந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க ஜோ பைடன் அவர்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, ஆணி பிடுங்குவீங்களோ பிடுங்க மாட்டீங்களோ அது எங்களுக்கு தெரியாது. ப்ரெஷர் கொடுக்கணும். எப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கணும். யாருக்கு அப்படின்னா நெதன்யாகு அவர்களுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்து நெதன்யாகு அவர்கள் ரஃபாவுக்குள்ளே நுழையாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும், அது உங்களோட பொறுப்பு.
நீங்கள் என்னன்னாலும் பேசுங்க, எப்படினாலும் பேசுங்க, நீங்கள் வடை சுடுங்க, வடை சுடாமல் போங்க, அது எங்களை பற்றி don't care. அந்த 57 பேர் சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு சின்ன இஞ்சி கூட நகராத அளவுக்கு பார்த்துக்கோங்க பைடன் அவர்களே, இதுதான் உங்களுக்கு இறுதி எச்சரிக்கை அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அமெரிக்காவில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆன்டி செமிட்டிசம்னா அந்த வெறுப்பு பேச்சுகள், ஒரு மதத்தை தூண்டுற மாதிரி, ஒரு இனத்துக்குள்ள மோதல் உண்டாக்குற மாதிரி, இப்போ ஜூஸுக்கு எதிராக பேசுறது, இல்லை காசாவுக்கு எதிராக பேசுறது, இந்த மாதிரியான பேச்சுகள் இதுக்கப்புறம் பேசினாங்கன்னா கைது பண்ண போகிறாங்களாம். இது எத்தனை பேர் ஓட்டெடுப்பு நடத்தியிருக்காங்கன்னா, ரிபப்ளிக்கன் வந்து 187 பேர் ஆம் என்றும், 27 பேர் வேண்டாம் என்றும், டெமோக்ராட்டிக்கில் வந்து 133 பேர் ஆம் என்றும், 70 பேர் வந்து வேண்டாம் என்றும் வந்து கூறியிருக்காங்க. ஸோ 320 பேர் ஆம் என்றும் 91 பேர் வேண்டாம் என்று கூறியதால் பெரும்பான்மையாக ஓட்டெடுப்புகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றுள்ளது. அதாவது இது எப்படி சொல்லுவாங்கன்னா, மற்ற நாடுலாம் வந்து அமெரிக்கா தலையிட்டு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்வாங்க. நீங்கள் சுதந்திரமாக உங்களோட கருத்தை தெரிவிக்கலாம்னு சொல்கிறாங்க. பட் அங்கே சுதந்திரமாக ஒரு சில கருத்துக்கள் தெரிவிச்சுன்னா கைது செய்வாங்கன்ற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் ட்ரம்ப் விமர்சனம் பண்ணல. இது நோட் பண்ணிக்கோங்க. நான் நேற்றே இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தில் பைடன் எடுத்த அதே முடிவை ட்ரம்ப் அவர்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கடுமையாக எடுக்கணும், நீங்கள் அவ்வளோ முடிவு கரெக்டாக எடுக்கலன்ற ஒரு விஷயத்தை வந்து இன்ஸ்டிட் பண்ணியிருந்தார்ன்ற ஒரு தகவலை கூட சொல்லியிருந்தேன். இந்தியாவோட கம்பேர் பண்ணி கூட நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி தான் இதையும் வந்து எதிர்ப்புன்றமா மறைமுகமாக ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமே. ஐடிஎஃப்னுடைய ஃபோர்ஸஸ், அதாவது இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், லெபனான், அது இல்லாமல் சிரியாவுக்குள்ளார ஒரு சில ஹெஸ்பொல்லானுடைய தலைவரோட குடும்பத்தின் மீது தாக்கல் நடத்துவதற்கு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் மொசாத் மூலியமாக அப்படின்ற ஒரு தகவல் பரவணுன்னே சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹெஸ்பொல்லா சம்மந்தப்பட்ட நபர்கள் இல்லை குடும்பத்தார்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக வெளியேற சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சிரியாவுக்குள்ளார ஐஆர்ஜிசியினுடைய நபர்கள் யாருமே இப்போ இல்லை. ஏன்னா ஈரான் அவசர அவசரமாக இல்லை வெளியேற சொல்லிட்டாங்க. எப்போ அப்படின்னா குறிப்பாக இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதலுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் அவங்களோட இணைந்து லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்பொல்லாவும் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா? அதனால் சிரியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஹெஸ்போலோட தலைவர்கள் மேபி தாக்கல் நடத்தப்படுவார்கள்ன்ற ஒரு தகவல் லீக் ஆன உடனே ஹெஸ்பொல்லா தரப்புலேருந்து சீக்கிரம் குயிக் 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 அவசரமாக வெளியேறுங்க வெளியேறுங்க அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கொலம்பியா இன்றைக்கி வெறிகொண்ட வேங்கையாக மாறிவிட்டார்கள். காரணம் என்னவென்றால், இதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கிட்ட எங்களுக்கு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. இஸ்ரேலுக்கிட்ட நாங்கள் பச்சை தண்ணி கூட ஏற்றுமதி பண்ண மாட்டோம், அவங்களோட பச்சை தண்ணி கூட நான் வாங்கி குடிக்க மாட்டோம், அவ்வளோ முடிஞ்சு போச்சு, அவ்வளோ இஸ்ரேலை நாங்களும் பிரிஞ்சிட்டோம், இப்படி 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 பிரிச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்ச கதைன்ட்டாங்க. யார்? கொலம்பியா. இதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, ப்ளீஸ் க்ளோஸ் the door அப்படின்னு சண்முகம் அந்த கேட்டை இழுத்து மூடு அப்படின்ட்டாங்க. அவ்வளோ முடிச்சிட்டாங்க. இஸ்ரேலுக்கும் இதுக்கப்புறம் கொலம்பியாவுக்கும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் முடிச்சிட்டாங்க. லெபனானில் இருக்கக்கூடிய சைனீஸினுடைய லீடர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹிஸ்புல்லா வந்து ஃபைட்டிங் பண்ணுறாங்க இஸ்ரேலுக்கு எதிராக, ஆனால் அவங்களுக்கான ஆயுதங்களை யார் கொடுக்குறதுன்னா லெபனான் அரசாங்கம் தான் கொடுத்துட்ருக்கு. லெபனான் அரசாங்கத்துக்கு யார் ஆயுதம் கொடுக்குறாங்கன்னா ஈரான் கொடுக்குறாங்க. அப்போ ஈரான் மூலியமாக லெபனானுக்குள்ள ஆயுதம் வந்து லெபனான்லேருந்து ஹிஸ்புல்லாவை கொடுத்து ஹிஸ்புல்லாவிலிருந்து இஸ்ரேல் நிலைகள் மீது தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இது புதுசாலாம் இல்லை, அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்தான். ஏதோ இப்போ வந்து இப்போ தான் நியூஸ் படித்தாரா என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு ஆதங்கத்தில் எடுத்து வந்து பேசிட்டார் அவர். ஸோ இந்த ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். சரி, ஒரு மூன்று உங்களை வந்து அதிரக்கூடிய தகவலாக இருக்கும், உங்களை கொஞ்சம் ஷாக் ஆகக்கூடிய தகவலாக இருக்கும். இந்த தகவல் நீங்கள் பார்க்கும்போது அங்கங்கே இருக்கக்கூடிய சுவர்களை பிடித்து கொண்டு நிற்பது சாலச் சிறந்தது. அந்த அளவுக்கு அதிர்ச்சிகரமான தகவல். ஏன் அப்படின்னா, அமெரிக்காவுக்குள்ளார என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 15,000 கொரோனா வைரஸுடைய சாம்பிள் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. 15,000 மாதிரிகள் எல்லாமே எடுத்து ஃப்ரீசரில் ஒவ்வொரு டிஎன்ஏவும் எடுத்து அப்படியே சாம்பிள் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ அப்பப்போ திறந்து பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு க்ளோஸ் பண்ணி வச்சுடுவாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, உஹான் லேபில் இருக்குல்ல, இந்த உஹான் லேபில் போயிட்டு, எங்கே சீனாவில் இருக்கக்கூடிய உஹான் லேபில் போயிட்டு அவங்க ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்கல்ல ஒரு வைரஸ், அதை போய் பார்த்தா அப்படியே மேட்ச் ஆகுதாங்க. அட ரெண்டுமே ஈக்குவலாக அப்படியே, இங்கே என்ன சாம்பிளா அது எப்படியா, இங்கே அது எப்படியா. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது என்றால், அமெரிக்கா தரப்பில் நீங்கள் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, முடிஞ்சது, அவ்வளோதான். அப்போ இந்த கொரோனா வைரஸை திட்டமிட்டு பரப்பி இருக்கிறது சீனா. அது எப்படி மேட்ச் ஆகுங்க? எங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சாம்பிள் 15,000 சாம்பிள் அப்படியே போயிட்டு அங்கே சீனாக்குள்ளே மேட்ச் ஆகுது அப்படின்னா I don't believe this அப்படின்ற அளவுக்கு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்கா ஆரம்ப கட்டத்திலேருந்தே என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து கொரோனா வைரஸ் இல்லை, அது சீனா வைரஸ் அப்படின்னுவாங்க. அப்போல்லாம் ட்ரம்ப் இருந்தார். ட்ரம்ப் வந்து கொரோனா வைரஸ் இன்னொன்று அப்படி சொல்லக்கூடாது, அது ட்ரம்ப் இது சீனா வைரஸ்ன்னு சொல்லுங்கள், உஹான் லேப் தான் பரவியது அப்படின்ற மாதிரி வந்து அப்பயே சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளைட் எல்லாமே வந்து தடை வச்சிருந்தாங்க. இப்போ மீண்டும் பூதாகரமாக வெடித்துள்ளது, சீனா திட்டமிட்டு உஹான் லேபில் இருந்து பரப்பியிருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. நார்மலாக ஒரு நாடு மீது பொருளாதார போடணும் அப்படின்னா எப்பயுமே அமெரிக்கா இரண்டு ஆயுதங்களை கைப்பற்றுவாங்க. ஒன்று என்ன அப்படின்னா இந்த மாதிரியான வைரஸ் மீதியான விஷயங்களை சொல்லுவாங்க. இரண்டாவது கெமிக்கல் வெப்பன் போட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. கெமிக்கல் வெப்பனுக்கு அப்புறம் ஞாபகம் வருது இன்று ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டு என்னென்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இன்னும் இரண்டு அதிர்ச்சிகரமான தகவல் இருக்கிறது. இரண்டாவது அதிர்ச்சிகரமான தகவல் என்னென்னா, ஈக்லின் ஏர்ஃபோர்ஸ் பேஸ் அப்படின்னு இருக்குங்க. இந்த ஈக்லின் ஏர்ஃபோர்ஸ் பேஸ் வந்து வெஸ்டர்ன் ஃப்ளோரிடாவில் இருக்குது. இந்த வெஸ்டர்ன் ஃப்ளோரிடா விமான நிலையத்துக்கு மேலே திடீர்னு இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த மாதிரி பறந்து போகுது. இந்த மாதிரியான வடிவமைப்பில் நம்ம உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அப்போ என்னவா இருக்கும்? அப்போ நம்மளுடைய ஏர்பேஸை வந்து ஏலியன்களை யாரோ வந்து வட்டமிட்டு பார்த்துட்ருக்காங்க. யாராக இருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஃபுல்லாக பரபரப்பாயிட்டாங்க. எல்லாமே அங்கங்கே வந்து குயிக் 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 யார் என்னன்னு பாருங்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே மறைஞ்சு போச்சான். இந்த ஒரு தகவல் அமெரிக்கா ஃபுல்லாக பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. ஒருவேளை எங்கள் மனித இனங்கள் வந்து அமெரிக்கா வீழ்த்திட முடியாதுனால அவங்க தான் பெரிய அண்ணன் பொசிஷனில் இருக்காங்களா, பெரிய அண்ணனுக்கு மேலே ஒரு பெரிய அண்ணன் மாதிரி யாராவது ஏலியன்கள் வந்திருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் பார்த்துருக்காங்க. ஏலியன்கள் இல்லைன்னா வழக்கம் போல் இரண்டு நாடுகள் அவங்களுக்கு கைவசம் இருக்கிறது. ஒன்று சீனா, இன்னொன்று ரஷ்யா. உளவு வேலைகளை பார்ப்பதற்காக ஏதோ தில்லுமுழு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டுபிடிக்க முடியல. அடுத்து ஒரு டைலாக் இந்த பக்கம் வந்து சேர்ந்துடும். சரி, மூன்றாவது தகவல் என்ன அப்படின்னா, ஃப்ளோரிடாவில் இருக்கக்கூடிய கவர்னர் என்ன பண்ணிட்டாரு, அமெரிக்கா முழுவதும் இந்த செயற்கையாக உருவாக்கப்பட்ட மீட்டு, நம்ம இறைச்சியை வந்து நம்ம கோழி ஆடுலாம் இருக்கிறோம் இல்லையா, அதை வந்து செயற்கையாகவே உருவாக்கிட்டாங்க. இப்போ அதை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்தியாக இருக்குன்னு விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்காவுக்குள்ளார. அது நீங்கள் இப்போ எப்படின்னா, இந்த மீட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு 10 ஸ்டெப் போனால் கூட டயர்ட் ஆகிடுவீங்க. அந்த மீட்டு சாப்பிட்டீங்கன்னா 100 ஸ்டெப் போனால் கூட டயர்ட் ஆக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் அப்படின்ற அளவுக்குலாம் விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, அந்த ஃப்ளோரிடாவில் இருக்கக்கூடிய கவர்னர் வந்து டோட்டலாக பேன், இழுத்து மூடுங்கன்ட்டாங்க. எங்கள் மாகாணத்துக்குள்ளே நீங்கள் சேல்ஸ் பண்ணக்கூடாது, எங்களுக்கு இதன் மீது நம்பிக்கை இல்லை, செயற்கையாக உருவாக்கப்படுகிற கறினால் எங்கள் உடம்பு பாதிக்கப்படுமோ என்ற அச்சம் எழுந்திருக்கிறது, அதனால் எங்களுக்கு இயற்கை முறையிலே எங்களுக்கு போதும் போதும், உங்களுக்கு செயற்கை இழுத்து கொண்டு மூடி வந்து செல்லுங்கள்ன்ற அளவுக்கு வந்து சொல்லிட்டாங்க. இது அமெரிக்காவுக்குள்ளே போடப்பட்ட ஒரு சட்டத்தை எதிர்த்து ஃப்ளோரிடாவுக்குள்ளே இருக்கக்கூடிய கவர்னர் வந்து ஒரு எதிர்த்து தீர்மானம் போடுவது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ பேன் பண்ணியிருக்கிறாங்க. பரவாயில்லையே, அங்கேயும் ஒரு ஆள் எதிர்த்து பேசுகிறாருன்னும் போது பெரிய விஷயந்தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம அப்படியே ரஷ்யா கிட்ட போயிடலாம். நம்ம நேற்று கூட நிறைய பேர் எக்ஸிபிஷன் போயிட்டு வந்திருப்பீங்க. மாஸ்கோவில் நிறைய ஆயுதங்கள், அதாவது வெஸ்டர்ன் நாடுகள் உக்ரைன் கொடுக்கப்பட்ட ஆயுதங்களை பிடிச்சி ஆப்ரஹாம் டேங்க்லேருந்து லெப்பார்டு டேங்க்லேருந்து எல்லாத்தையும் வந்து ஒரு நவீன கண்காட்சி மாதிரி பயன்படுறாங்க. பயங்கரமான கூட்டம், சரியான கூட்டம். மாஸ்கோவில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு வீடியோ பதிவு கூட பிரத்யேகமாக உங்களுக்காக காட்டியிருந்தோம் இல்லையா. இப்போ என்ன அப்படின்னா, நேற்றும் ஒரு இன்னொரு அடிஷனலாக வந்து சேர்ந்துருக்கான். இது வந்து M2A2 Bradley infantry fighting வெஹிக்கிளாக. இது அமெரிக்காவுடைய அடுத்த இன்னும் 2-3 வெஹிக்கிள் பிடிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓவராலாக என்ன சம்மரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வீடியோ பதிவு மூலிமா என்ன சொல்ல வராங்கன்னா, 2023 அவங்களுக்கு டோட்டலாக 186 சப்ளை பண்ணியிருக்காங்களாம் இந்த பிராட்லி இன்ஃபான்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள். அதில் 50 டிசேபிள் பண்ணிட்டாங்களாம், 11 டோட்டலாக அவுட் ஆயிடுச்சான். மீதி இருக்கிறது ஏதோ கொஞ்சம் நஞ்சம் வச்சுருக்கிறாங்க அப்படி இப்படின்னு மீதி அதையும் காலி பண்ணிடுற அளவுக்கு வந்து ரஷ்யா தரப்பில் சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. திடீர்னு ஒரு நபர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நியூயார்க்கில் ரெசிடென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வீடு பார்த்தோன்னா ஃபுல்லாக அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிட்டே இருக்குது. ஒரு $2,50,000 மேலே கிரெடிட் ஆகிருக்கு. சரி, எங்கேருந்து அந்த அமௌண்ட்டு வருதுன்னு பார்த்தா ஒரு ரஷ்யா லிங்க்டு இருக்கக்கூடிய இதில் கம்பெனிலேருந்து வந்துட்டுருக்கு. ஸோ ஃபைனலாக போய் கண்டுபிடிக்கும்போது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ட்ரோன் டெக்னாலஜி இருக்கு இல்லையா, அந்த ட்ரோன் டெக்னாலஜி பெரிய அளவுக்கு இங்கே கூடிய கான்ஃபிடென்ஷியல் டாக்குமெண்ட்டு மீதி ஒரு சில விஷயங்கள்லாம் இங்கேருந்து கடத்தி கடத்தி அங்கே போய் அனுப்பி இருந்திருக்கிறாராம். இதை வந்து கண்டுபிடிச்சி அவர் மீது பொருளாதார தடைகளை போட்டு அவர் மீது கைது பண்ணி கொண்டு போய் சேர்த்திருக்காங்களாம். இந்த மாதிரி நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இனி ரஷ்யாவுடைய ட்ரோன் டெக்னாலஜி ஃபுல்லாகவே நாங்கள் வீழ்ச்சியோட செய்கிறோன்ற அளவுக்கு வந்து அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்த தகவல் என்ன, டாப்பிக்கில் போட்டுட்டு இவ்வளோ தொலைவு அப்படியே தள்ளி வந்துருச்சு. அந்தந்த தகவலை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளார் என்ன பெரிய ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னா, அமெரிக்கா வந்து ரஷ்யா மீது தடை விதிக்கப்பட்ட கெமிக்கல் வெப்பனை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. குறிப்பாக வேர்ல்டு வார் 1ல் பயன்படுத்தின அந்த கெமிக்கலை அது இப்போ வேர்ல்டு வார் 2 முடிஞ்சு வேர்ல்டு வார் 3 கூட ஒன்றும் ஸ்டார்ட் ஆகலை, ஆக போகுதுன்றாங்க. 2036 ஸ்டார்ட் ஆயிருன்ற மாதிரி கணிப்புகள் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பாருங்கள் இப்போ கெமிக்கல் வெப்பனை போடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இதை வந்து உக்ரைன் கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் அமெரிக்கா வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. நார்மலாகவே ஒரு நாட்டின் மீது அமெரிக்கா பெரிய அளவுக்கு நேட்டோ நாடுகளை நுழைக்கணும், இல்லை பெரிய பொருளாதார தடைகளை போடணும் அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் இந்த மாதிரியான குற்றச்சாட்டு வந்து சொல்லுவாங்க. ஈரான் ஈராக் வாரில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இரண்டு நாடுகளுக்குமே வந்து கெமிக்கல் வெப்பனை கொடுத்துட்டு நீ அவங்கள அடிங்க அவங்க உங்களை அடிக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா பெரிய அளவுக்கு சப்ளை பண்ணிவிட்டு கடைசியில் ஏதாவது ஒரு நாடை முடக்கணுமானா ஈராக் வந்து பெரிய அளவு கெமிக்கல் வெப்பனை யூஸ் பண்ணான்னு சொல்லிட்டு போடு பொருளாதாரம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ள நுழைஞ்சாங்க. சதாம் ஹுசேனை காலி பண்ண காலம்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம அதே மாதிரி இப்போ என்னென்னா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ என்னென்னா தடை செய்யப்பட்ட கெமிக்கல் வெப்பனை வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு இருக்காங்க. அதுக்கு ரஷ்யா தரப்பில் வந்து இதை விட வேறு ஏதாவது போலியான குற்றச்சாட்டுகள் வேறு ஏதாவது இருந்தால் சொன்னீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களை மாதிரி ஃபேக்கான நியூஸை ஃப்ரேம் பண்ணுறது உலகத்திலே ஆள் கிடையாது, இதற்கு I don't care அப்படின்ட்டாங்க ரஷ்யா தரப்பில். ஏற்கனவே நீங்கள் போடாத பொருளாதார தடைகள் இல்லை, இதை வச்சு வேறு என்ன பண்ணுறீங்களோ ஆரம்பிச்சுக்கோங்க, பட் இந்த தகவலை நாங்கள் முழுமையாக மறுக்கிறோம்ட்டாங்க. துருக்கி என்ன பண்ணுறாங்க, ரஷ்யா கிட்டேருந்து S-400 air defence சிஸ்டத்தை வாங்குறாங்க. வாஷிங்டன்லேருந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஏப்பா இங்கே பாரு, நீ வந்து நம்ம கூட ரொம்ப நட்பாக இருக்கிற, நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குற, நேட்டோ நாடுகள் வேறு இருக்கிற, என்ன உனக்கு ரஷ்யாக்காரர்கிட்ட என்ன பேச்சு உனக்கு, அங்கே பேசக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்கிறது உங்களுக்கு அப்படின்னாலும் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, S-400 order கொடுத்து வாங்கிட்டு வந்து களத்தில் இறக்கிட்டாங்க. கூடிய விரைவில் அது வந்து பெரிய அளவுக்கு இந்த சம்மரில் வரப்போகுதுன்னு வேறு சொல்கிறாங்களாம். அதனால் இப்போ அமெரிக்கா தரப்பில் உற்று நோக்கி கொண்டு இருப்பார்கள். என்ன துருக்கி, என்னங்க உங்களுக்கு F-16 போர் விமானம் வேணாமா அப்படின்ற மாதிரி வந்து திரும்பி வந்து கேட்பாங்க. சரி, இதில் ஒரு சோகமான நிகழ்வு, மேபி நம்ம இந்த வாரம் நிறுத்திடலாமா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கூட இருக்காங்க அப்படின்ற மாதிரி பத்திரிகைகள் சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆப்பிள் ஃபோனோட பேர் பார்ட்ஸ்லாம் இருக்குல்ல, குறிப்பாக iPhone 14, iPhone 15 இருக்கக்கூடிய பேர் பார்ட்ஸு, சர்வீஸ் சென்டர்ஸில் இருக்கக்கூடிய பேர் பார்ட்ஸ்லாம் எல்லாம் வளைச்சி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்களாம். எங்கே ரஷ்யா விட்டு கிளம்பிட்டாங்களாம். இதுக்கப்புறம் வாங்கின ஃபோன் ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா சீனாவில் இருக்கக்கூடிய இந்த பேர் பார்ட்ஸு டூப்ளிகேட் பேர் பார்ட்ஸ் இருக்கான் சீனாவில், அது மூலியமாக தான் அவங்க ரிப்பேர் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. பாவம், இதனால் நம்மளால் ஆப்பிள் ஃபோன் பயன்படுத்த முடியாதுன்றதுக்காக மேபி உக்ரைனுடைய போர் நிறுத்திடுவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. இப்போ கெமிக்கல் வெப்பன் குற்றச்சாட்டு கூட பெருசாக இல்லை. இப்போ ஆப்பிள் ஃபோனு ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அந்த பேர் பார்ட்ஸு கிடைக்காது, சீனானுடைய டூப்ளிகேட் பேர் பார்ட்ஸ் தான் கிடைக்கின்றது தான் இப்போ பெரிய சோகம். இப்போ ரஷ்யாவுக்கு ஏதாவது பத்திரிகைகள் பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. நேற்று மே 1 ஹாலிடே விட்ட உடனே என்னாச்சுன்னா, சீனாவில் ஒரே நேரத்தில் ஆங்ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷனில், மாகாணத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனில் திடீர்னு ஒரு கூட்டம் கூடி பாருங்கள், ஒரே சமயத்தில் 14 லட்சம் பேர்த்துக்கு மேலே திரண்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்ன பாஸ் இது, இந்த கூட்டத்தையும் சமாளிச்சிட்டாங்க நாங்கள் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. இருந்தாலும் ரொம்ப கூட்டமாக தான் இருக்கிறது. சரி, அப்படியே சீனா தகவல் இன்னும் ஒரு ரெண்டு தகவலை பார்த்து போயிடலாம். சீனா என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்றாங்க. எதுக்காகனா, இது மாதிரி நம்ம வந்து ஆர்ம் கண்ட்ரோல், குறிப்பாக ஆயுதங்களை வந்து நியூக்ளியர் ஆர்ம் கண்ட்ரோல் வந்து நம்ம அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதுக்கு சீனா முடியாது, திரும்பி பக்கம் போயிட்டு எங்களால் முடியாதுன்ட்டாங்க சீனா தரப்பில். இதில் என்ன தகவல் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு சீனா ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிட்டீங்க, ரவுண்ட் பண்ணி எந்த நேரம் உங்களை அட்டாக் பண்ணி ஒரு போடு போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீங்கள் அணு ஆயுதத்தை கண்ட்ரோல் பண்ணலாம் வாங்க வந்து சைன் பண்ணுங்க அப்படின்னா சீனா எப்படி வருவாங்க சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் தைவான்கிட்ட பண்ணுற ஹெல்ப்பு இல்லை மீதி எல்லாத்தையும் சுற்றி இல்லை நாங்கள் சீனாவுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை எல்லா இராணுவத்தையும் பேக் எடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வாங்க நம்ம வந்து நியூக்ளியர் கண்ட்ரோல் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலான்னா கூட வாங்கி அப்படின்னா கூட அவங்க வருவாங்க, சைன் பண்ணலாம். இப்போ கூப்பிட்டா யார் பாஸ் வருவாங்க, யார் வருவாங்க, யாரும் வரமாட்டாங்க. சாண்டு, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய சாண்டில் ஒரு வழியாக அமெரிக்காவுடைய இராணுவம் முழுமையாக துடைத்து எறிந்து விட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ மிக முக்கியமாக ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய 2 விமானங்கள் சுமந்து சென்றிருக்கிறது. ஜெர்மனி கிட்ட போயிட்டு அங்கே இறக்கிட்டாங்க, தனது பேஸில் வந்து ஃபுல்லாக இறக்கி வச்சுருக்காங்கன்ற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான், சாண்ட் வந்து துடை தெரிவிக்கப்பட்டதாக சொல்கிறோம். அதே போல் கூகுள் என்ன பண்ணுறாங்க, ஒரு 28 எம்ப்ளாயிங்க, 28 எம்ப்ளாயி வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க அமெரிக்காவில். அந்த ஆஃபீஸ்லேயே வெளியே உட்காந்துட்டு எங்களுக்கு பாலஸ்தீனத்தில் அமைதி வேண்டும், அது இல்லாமல் நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு சில ஆப்பெல்லாம் நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க, அந்த ஆப்பெல்லாம் இமீடியட்டாக வந்து க்ளவுட் டெக்னாலஜி மீதி எல்லாத்தையும் நீங்கள் பேக் எடுக்கணும், அதை நாங்கள் ஒர்க் பண்ண மாட்டோம்லாம் சொன்ன உடனே கூகுள் நிறுவனம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த 28 பேர்த்த தூக்கிட்டாங்க இமீடியட்டாக. இப்போ அந்த 28 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க, எங்களுக்கு வந்து நியாயம் வேண்டும், எப்படி எங்களை வந்து கூகுள் நிறுவனம் தூக்கலாம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டத்தின்படி இது மாதிரி முன்னறிவிப்புலாம் தூக்கக்கூடாது, தவறு செய்திருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க, 3 போர் கப்பல்களை வெனிசுலாவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி டெலிவரி பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வெனிசுலாவுக்கு டெலிவரி பண்ணக்கூடாதுன்ட்டு யூரோப்பியன் யூனியனும் அமெரிக்காவும் பெரிய தடை விதிச்சிருந்தாங்க. வெனிசுலாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டித்தீவுக்கு பெரிய அளவுக்கான ஒரு நிர்பந்தம், அதை நாங்கள் ஆக்கிரமிக்க போகலாம் சொன்னதுனால வெனிசுலாவை கொஞ்சம் டைட் பண்ணுற முடிவில் இருக்கும்போது கரெக்டாக ஆக்சுவலாக இது இப்போ கொடுத்த ஆர்டரில் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த ஆர்டர் இது, இப்போ கொண்டு போயிட்டு அங்கே சேர்த்திருக்காங்க. சரி, மேலும் அவங்களுடைய இராணுவம் வலுப்பெறும். இதற்கு மற்ற நாடுகள் என்ன கருத்து தெரிவிக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். அமெரிக்கா வந்து பெரிய அளவுக்கு உற்று நோக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதி, வீடியோவோட நிறைவு பகுதியில் கொஞ்சம் அந்த மழை பொழிவுகளை பற்றி பார்த்தரலாம். நம்ம நார்மலாக ஃபஸ்ட்டு தான் பார்த்தோம், பட் இப்போ நம்ம கடைசியாக பார்த்துடலாமேன்றதுக்காக கடைசியாக கொண்டு வந்துட்டேன். பிரேசில், UAE போன்ற இடத்துங்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு. குறிப்பாக நேற்று பிரேசிலில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 40-50 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. பெரிய அளவுக்கு மலைச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் மலைச்சரிவு, ஃப்ளட்டில் அடிச்சிட்டு போனவங்க, இது மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறது. இன்னொரு UAEயில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃப்ளோர், அந்த கட்டடம் கரெக்டாக இடிஞ்சு விழுற அந்த ஸ்டீனு வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் ஃப்ரான்ஸில் நேற்று என்னாச்சுன்னா பெரிய அளவுக்கான ஒரு நேற்று இரவு ஆக்சுவலாக ஃப்ரான்ஸ், ஜப்பான் எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா இந்த மே 1க்கான போராட்டங்களை கொஞ்சம் வன்முறை களமாக மாறிச்சுங்க. வன்முறை களமாக மாறி பெரிய அளவுக்கு அப்படியே கொஞ்சம் போச்சு. அடித்த மழையில் பாருங்கள், அந்த வன்முறை களமாவது ஒன்று, அது அந்த போராட்டங்களை பிச்சுட்டு போயிட்டாங்க அந்த பக்கம். அந்த அளவுக்கான மழைப்பொழிவு ஏற்பட்டது ஃப்ரான்ஸ்லேயும். குறிப்பாக சின்ன சின்ன ஆலாங்கட்டி, அதாவது ஐஸ் மலை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இந்த மாதிரியான பாசமான நபர்கள் மனிதர்கள் மட்டுமல்ல விலங்கினங்களுக்கும் இருக்கும் என்ற வீடியோ பதிவு தான். ஃபஸ்ட்டு அந்த பேரட் என்ன பண்ணுது, அதாவது பச்சை கிளி என்ன பண்ணுது, இந்த பக்கம் வான்னு சொல்லுது, அந்த பக்கம் வராமல் மழையிலே நனைஞ்சிட்ருக்கு. அப்புறம் சளி கிளி பிடிச்சானா என்ன ஆகுறது, ஜலதோஷம் பிடிச்சா ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்படியே பறந்து போயிட்டு அந்த பக்கம் உக்காந்து அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி கொண்டு வந்து உள்ளே வந்து நில்லு அப்படின்னு எவ்வளோ பாசமாக அரவணைப்பாக வந்து சொல்லுது பற்றியா. பார்த்தோன்னே நெகிழ்ச்சி வர மாதிரி இருந்தது. நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்க இது மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம அப்படியே போயிட்டு கூப்பிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி ஒரு நினப்பு இருந்தது. ஸோ நல்லாவும் இருந்தது. ஸோ இந்த மாதிரி டச்சிங் வீடியோவோட முடிக்கலான்ற ஆர்வத்தில் இப்போ கொண்டு வந்து முடிச்சிருக்கேன் நான். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.